ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். TNPSC group four examination எழுதுறீங்களா? அப்போ முக்கியமான மூன்று விஷயங்கள் தான் பார்க்க போகிறீங்க. இதில் அந்த மூணு விஷயம் என்ன சார்? கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். எனக்கு எக்ஸாமினேஷன் ஹால் ரொம்ப தொலைவில் இருக்குது சார், இருபது கிலோமீட்டர் தாண்டி இருக்குது சார், நான் என்ன பண்ணலாம் சார்? அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. கால் பண்ணி ஒரு வாரத்துக்கு முன்னதாகவே கால் பண்ணி, இப்போயே கால் பண்ணி, எக்ஸாம் சென்டர் ரொம்ப தொலைவில் இருக்குது சார், வண்டி வசதி இல்லை சார், என்னால் என்கிட்ட பஸ் வசதியும் கிடையாது சார், பக்கத்துலேயே இருக்கிற ஸ்கூல் பேர் சொல்லி நீங்கள் எக்ஸாமினேஷன் ஹால் சென்டரை மாற்றிக்கொள்ள முடியுன்ற ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஹால் டிக்கெட் டவுன்லோட் செய்துக்கணும். அதுக்கு எப்படி டவுன்லோட் செய்யலாம் என்றதை பார்க்க போகிறீங்க. ஹால் டிக்கெட்டு எக்ஸாம் ஹாலுக்கு என்னென்னலாம் கொண்டு போகணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறீங்க. ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ இல்லை, ஃபோட்டோ வந்து கலர் சரியில்லை, பிக்சர் வந்து என் ஃபோட்டோ மாதிரியே இல்லைன்றவங்க அதற்கு என்ன கொண்டு செல்ல வேணுன்றத முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் நாங்கள் ஷேர் பண்ணோம், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது சார்? ஒன்றும் இல்லை, வெப்சைட் போய்டுங்க. டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு சைட்டே வரும். வெப்சைட்டு போனால் இதான் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த வெப்சைட்டில் லெஃப்ட் சைடில் மூணாவது காலம் பார்த்தீங்கன்னாக்கா இம்பார்ட்டன்ட் லிங்க்னு இருக்கும். ஹால் டிக்கெட் டவுன்லோடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். மூணாவது பே மூணாவது இம்பார்ட்டன்ட் லிங்க்கில் மூணாவதுல இருக்கும் பாருங்க, ஹால் டிக்கெட் டவுன்லோடு. அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் நிரந்தர பதிவு விவரங்கள்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே ரெக்ரூட்மெண்ட் பேஜுக்கு வந்துடும். புதிய பதிவு செய்ய வேணால் நம்ம ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ண போகிறோம். ஏற்கனவே பதிவு செய்த ஒரு உள்நுழைதல் சொல்லிட்டு கொடுங்க. அதை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸ் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனில் பண்ண சொல்ல உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்குது, அதை கொடுத்துட்டு உள்ளே போயிடுங்க. அதுக்கு அடுத்து உங்களோட hall ticket download hall ticket கொடுங்க. அதில் வந்து உங்கள் application number, date of birth கேட்கும். சார் அப்ளிகேஷன் நம்பர் தெரியல சார், ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னதாக அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதில் போயிட்டு உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் எடுத்துக்கலாம். இதை கொடுத்துருக்காங்க பாருங்க, அப்ளிகேஷன் ஐடின்றத அதை கிளிக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை ஹிஸ்ட்ரி பேஸ் பண்ணி நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஐடியை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் கொடுத்து டவுன்லோடு கொடுத்தீங்கன்னாக்கா உங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆகிடும். இப்போது இப்போ ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆகிடுச்சு. என்னோடய எக்ஸாம் சென்டர் நான் செக் பண்ணிட்டேன் சார். எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு எக்ஸாம் ஹால் வந்து பார்த்தீங்கன்னாங்க சார் ஒரு பத்துலேருந்து இருபது கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது சார். பத்து கிலோமீட்டர் ஒன்றும் ப்ராப்ளம், இருபது இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டருக்கு மேலே இருக்குன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த ஹெல்ப்லைன் நம்பர் கால் பண்ணி இது மாதிரி எக்ஸாம் சென்டர் ரொம்ப தொலைவில் இருக்குது, என்னால் பஸ்ஸு வசதி கிடையாது சார், வண்டி வசதி கிடையாது சார், நியர்பை சென்டர் உங்கள் சென்டர் என்னவோ அதை சொன்னீங்கன்னாக்கா அவங்க ரெக்வஸ்ட்டை எடுத்துகிட்டு உங்களோட அப்ளிகேஷன் நம்பரு, உங்களோட ஹால் டிக்கெட் நம்பர்லாம் கேட்பாங்க. நீங்கள் கொடுத்தீங்கனாக்கா உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. உங்களுக்கு நியர்பை எக்ஸாமினேஷன் சென்டரும் போட்டு கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஹால் டிக்கெட்டில் புகைப்படம் சரியில்லை, புகைப்படம் மங்கலாக இருக்குது, அதற்கு என்ன செய்யணும் சார் சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா, ஒன்றும் இல்லை, நீங்கள் ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு போனோம், ஒரு ஒயிட் ஷீட்டில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்குங்க. கீழே உங்கள் நேமு, உங்கள் hall ticket number, date of birth, phone number எல்லாமே எழுதிக்கிங்க. எந்த டாக்குமெண்ட்டு ப்ரூஃபுக்கு வந்து ஒரு டாக்குமெண்ட் கொடுக்கணும். அது என்ன document? Aadhaar card, PAN card, voter I D சொல்லியிருக்காங்க. நான்கு விதமான ஐடி ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. அந்த நான்கு விதமான ஐடி ப்ரூஃபில் ஒரிஜினல் வித் ஜெராக்ஸ் காப்பியோடு எடுத்துகிட்டு போங்க. உங்கள் ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ இல்லாதவங்க மட்டும்தான் செய்யணும். இது எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்கா உடனடியாக அங்கே கண்காணிப்பாளர், எக்ஸாம் சென்டரில் கண்காணிப்பாளர் சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவர் பார்த்துட்டு உடனடியாக சைன் பண்ணி கொடுத்துருவாரு. நீங்கள் எக்ஸாமினேஷன் அலோவ் பண்ணுவாங்க. இது உங்கள் ஃபோட்டோ, உங்கள் ஆதார் கார்டு, அதாவது ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ இல்லாதவங்க தான் சொல்கிறேன். அந்த ஓ ஐடி ப்ரூஃப் ஒரிஜினலாக எடுத்துகிட்டு போகணும், ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகணும் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் போகிறதுக்கு டைமிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா eight thirty to nine ஓ கிளாக்குள்ளே சொல்லியிருக்காங்க. கேட் ஓப்பன் டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டரை மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது. நீங்கள் முன்னதாக ஆஃப் அன் ஹவர் முன்னதாகவே போயிடுங்க, எட்டு மணிக்கே போயிடுங்க எக்ஸாம் சென்டருக்கு. எட்டரை மணிக்கு கேட் ஓப்பன் பண்ணுவாங்க. எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டு, அதுக்கப்புறம் கொஷின் பேங்க்கு கொடுப்பாங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே, அதாவது பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே உங்களோட ஓஎம்ஆர் புக்லெட்டை ஓப்பன் பண்ணி பார்க்க சொல்லுவாங்க. அந்த புக்லெட்டில் அல்லது ஓஎம்ஆர் ஷீட்டில் பிரிண்டட் மிஸ்டேக் இருக்குது, அப்படி இல்லைன்னா புக்கு கிழிஞ்சு போயிருக்கு, பேப்பர் சரியில்லை, பின்னிங் சரியில்லைன்னா உடனே அவங்க எக்ஸாமினேஷன் சென்டரில் இருக்கிற ஆள் சூப்பர்வைசர்கிட்ட உங்கள் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்றத உடனடியாக சொல்ல சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி செக் பண்ணிட்டு சொன்னீங்கன்னாக்கா உடனடியாக வேறு கொஷின் பேப்பர் உங்களுக்கு அலாட் பண்ணுவாங்க, டூப்ளிகேட் கொஷின் பேப்பர் உங்களுக்கு அலாட் பண்ணுவாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது உடனடியாக செய்யணும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா கொஷினும் செக் பண்ணுங்க. முதல்ல பிரிண்ட்டு கரெக்டாக இருக்கா, பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்கா, பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கா, பேஜ் நம்பர்ஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸாம் ஹாலுக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே போயிடணும். முக்கியமான பாயிண்ட் இதுதான். அதுக்கு அடுத்து உங்களோட எக்ஸாம் ஹாலுக்கு எந்த ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், ஃபோனோ, மொபைல் ஃபோனு, ஸ்மார்ட் ஃபோனு, இது மாதிரி பொருள் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி மீறி எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு தடை செய்யப்பட்ட நபராக கருதப்படுவார்கள். இதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாமினேஷன் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன் எதுவுமே எழுத முடியாதுன்னு முக்கியமான பாயிண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஹால் டிக்கெட்டில் ஏபிசிடிஇன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு ஆன்சர் தெரியாதுன்னா இஏ மென்ஷன் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டு கால்குலேட் பண்ணிக்கும். அப்படி நீங்கள் எதுவுமே ஷேட் பண்ணாலும் நீங்கள் எதுவும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கருப்பு பால் பாயிண்ட் பென் தான் எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்காங்க. இது வந்து ஜெல் பென் எடுத்துகிட்டு போகலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜெல் பென்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. கருப்பு பால் பாயிண்ட் பெண்ணை எடுத்துகிட்டு போங்க. இதுதான் முக்கியமானது எனக்கு தெரிஞ்ச தகவல் சொல்லியிருக்கேன். இது பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஹெல்ப்லைன் நம்பர் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஹெல்ப்லைன் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெரிந்து கொள்ளலாம். Thank you.